Selvam, the Vicar General, Reverend Father Jacob, the Procurator, Reverend Father John Kennedy, the correspondent of this school, Reverend Brother Bhaskar, Holy Cross Superior, Reverend Father Selvam, Reverend Father Peter, my dear Reverend Sisters, my dear teachers of this school and other collaborators, my dear parents of the children studying in the school and all the students of Saint Thomas Matriculation School. எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? Are you happy? Yes, very good, very happy. I see you all smiling. I see the children with the gifts also more happy. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. Your parents, your teachers all want you to be happy. Want you to be happy. First of all, my dear parents, அன்பார்ந்த பெற்றோர்களே, உங்கள் எல்லாரையும் நான் பாராட்டுகிறேன். சென்ட் தாமஸ் பள்ளிக்கூடத்தை நம்பி உங்கள் பிள்ளைகளை இங்கே அனுப்பி வைப்பதற்காக. ஒரு விதத்தில் குழந்தைகளை பெற்று நீங்கள் அக்கறையோடு வளர்க்கிறீர்கள். உண்ண உணவு, உடுத்த உடை என்று. அது மட்டும் போதாது, சபையிலே சான்றோனாக வேண்டும், சான்றோளாக வேண்டும் என்று பிள்ளைகளுக்காக நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். அதிலே பங்கு பெறுபவர்கள்தான் இந்த பள்ளிக்கூடத்தின் அருள் தந்தை, அவரோடு இணைந்து உழைக்கின்ற ஆசிரியர்கள். குழந்தைகளை நீங்கள் பெற்றெடுத்தீர்கள். ஒவ்வொரு நாளும் இந்த பள்ளிக்கூடத்தின் ஆசிரியர்கள் பெற்றெடுக்கிறார்கள். நம்ம எல்லாருக்குமே நோக்கம் என்னவென்றால், குழந்தைகள் வயதில் மட்டும் வளர்ந்தால் போதாது. You have to grow in knowledge, in virtue, in good health, in intelligence. அறிவிலே வளர வேண்டும். அதற்காகத்தான் பாடங்கள் எல்லாம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன.
அறிவு மட்டுமல்ல, your heart should grow. You should become more and more compassionate, kind, அன்பான, தாராளமான, பொறுமையான, பொறுப்புள்ள நல்ல மனிதர்களாக நீங்கள் உருவாக வேண்டும். மூளை மட்டும் வளர்ந்தால் போதாது, அத்தோடு சேர்ந்து இதயமும் வளர வேண்டும். அதை மறந்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த கல்வி. ஒரு பக்கம் அறிவிலே வளர்வது, இன்னொரு பக்கம் ஒழுக்கத்திலே வளர்வது, டிசிப்ளின். இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கின்ற பள்ளியாக இந்த சென்ட் தாமஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி இருக்கிறது. நான் வந்த உடனே பார்த்தேன் எப்படி வரிசையாக அந்த பிள்ளைகள் நின்று கொண்டிருந்தார்கள். இந்த பேண்ட் செட்டெல்லாம் வந்து ஒழுங்காக சல்யூட் அடித்து ப்ரொசஷனில் ஊர்வலமாக வந்தார்கள். எல்லாம் இந்த ஒழுக்கத்தில் வளர வேண்டும் என்பதற்காகத்தான். அதே போலத்தான் சிறு குழந்தைகளாக இருந்தாலும் நீங்கள் எல்லாம் இங்கே இருப்பது. அன்பார்ந்த பெற்றோரை, இதுதான் முக்கியம். சில பேர் சாப்பாடு மட்டும் போடுவதில் அக்கறையாக இருக்கிறார்கள். இன்னும் சில பேர் பிள்ளைகளுடைய மூளையை மட்டும் வளர்ப்பதில் அக்கறையாக இருக்கிறார்கள். பிள்ளைகளுடைய இதயம் வளர்கிறதா? Whether their heart grows, இதயம் வளர்ந்து அன்புள்ளவர்களாக, பொறுப்புள்ளவர்களாக, அக்கறையுள்ளவர்களாக இருக்கிறார்களா என்பதுதான் முக்கியம். ஒருத்தன் நல்லா படிச்சுட்டு வேலைக்கு வந்தால் மட்டும் போதாது, அதை தாண்டி குடும்பத்தில் பெற்றோரை பார்த்து கொள்ள வேண்டும், நல்ல குடும்ப வாழ்வு வாழ வேண்டும், தேவையில் இருப்பவருக்கு உதவி செய்ய வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் தான் கல்வி. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்னும் ஒன்று, அன்பார்ந்த பெற்றோர்களே, ஆசிரியர்களே, நான் அடிக்கடி சொல்லுவேன், பைபிளில் சொல்லியிருக்கு, புனித பால் சொல்றார், உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. Do not irritate them. சில பெற்றோர் எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி திட்டலாமா? திட்டக்கூடாது. நான் சொல்லுவேன் போகிற இடத்தெல்லாம், பாராட்டு எல்லா இதயமும் விரும்புகின்ற தாலாட்டு. ஒவ்வொரு குழந்தையிடமும் டேலண்ட் இருக்கு, திறமை இருக்கு. ஒரு பையனுக்கு நல்லா ஓட தெரியும், ஒரு பையனுக்கு நல்லா வரைய தெரியும், டிராயிங் தெரியும், இன்னொரு பையனுக்கு ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் இருக்கா.
இன்னொரு பிள்ளைக்கு டான்ஸ் ஆட தெரியும். திறமை இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. We are all talented in sports, in studies, in drawing, in writing, in singing. இங்க சில பேர்லாம் பிரைஸ் வாங்கினாங்க இல்லையா? எல்லாருக்கும் திறமை இருக்கு. இந்த திறமைகளை அடையாளம் கண்டுகொண்டு நீங்கள் பாராட்டி ஊக்குவிக்க வேண்டும். Appreciate your children, encourage your children. பத்து முறை விழுந்தாலும் பதினொன்னாவது முறை நீ எழுந்திருக்க முடியும் என்று பிள்ளைகளுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டும். You should give them hope. அன்பார்ந்த பிள்ளைகளே, நீங்கள் வந்து சளைக்கவே கூடாது. நான் சாதித்து காட்டுவேன் என்று நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். நான் மூணு நாளைக்கு முன்னாடி அங்கே வந்து ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும் ஒரு ஆள், அவருடைய மனைவி ஒரு அறுபது வயசு இருக்கும். அவங்க என் கூட பயணம் பண்ணாங்க தேனி என்ற ஊர்லேருந்து. அவங்க எதுக்காகனா பெங்களூர்லேருந்து இங்கே அவங்க உங்கள் ஊருக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த அந்த அறுபது வயசு அம்மா வந்து மொபைலை வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி ஒன்னையே போட்டு போட்டு பார்க்குது. அது என்னன்னு கேட்டால், அவங்க பேத்தி நல்லா படித்து மார்க் வாங்கினதுக்காக அங்கே கூப்பிட்ருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் இயர் எம்பிபிஎஸ் படிக்குதான். அதையே இந்த அம்மா அங்கே எதுக்கு இந்த பாட்டி அங்கே பெங்களூருக்கு வந்ததுன்னா, இந்த பரிசளிப்பு விழாவில் பங்கெடுக்க. அவங்க அப்பா அம்மா போக முடியாதனால இந்த தாத்தாவும் பாட்டியும் பாருங்க, they are rejoicing in their granddaughter. தங்களுடைய பேத்தி இப்படி பன்னிரெண்டாம் வகுப்புல பரிசு வாங்கியதை இந்த அம்மா இருக்கும் ஐம்பது தடவை போட்டு பார்த்துச்சு பாருங்க, ஐம்பது தடவை. அதே போலத்தான் உங்களுடைய பெற்றோரும் மகிழ்ச்சி அடைவார்கள். You have to give them joy. உங்களுக்கு நல்ல ட்ரெஸ் கொடுக்கும்போது, நல்ல ஷூலாம் வாங்கி கொடுக்குறாங்க, நல்ல சாப்பாடுலாம் போடும்போது you are very happy. How to make your parents happy? How to make your grandparents happy? By studying well. Will you study well? Yes or no? Yes, you will all study well. By studying well, getting good marks, by being disciplined children, you should make them happy. That day only I realized, எப்படி ஒரு பாட்டி தன்னுடைய பேத்தியை குறித்து இப்படி மகிழ்கிறார்கள். ஒரு தடவை பார்த்தா போதாதான் அந்த மொபைலை, ஐம்பது தடவை திருப்பி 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 அந்த அம்மா போட்டு பார்க்குது பாரு.
இப்படித்தான் நீங்களும் மகிழ்ச்சி அளிக்க வேண்டும். ஒரு பக்கம் உற்சாகம் ஊட்டுகின்ற பெற்றோர், நம்பிக்கை அளிக்கின்ற பெற்றோர், பிள்ளைகளை மனமொடிய செய்யாத பெற்றோர், இன்னொரு பக்கம் பெற்றோருக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற பிள்ளைகள் நன்றாக படிப்பதால், உடல் நலமாக இருப்பதால், ஒழுக்கமாக வாழ்வதால், by being intelligent, by studying well, by being healthy, by being disciplined, you have to give joy to your parents. Understand? Yes, you have to be like that. அப்புறம் பிள்ளைகள் தவறு செய்யும் போது கனிவோடு திருத்த வேண்டிய கடமை இருக்கிறது. ஒரு பக்கம் ஆசிரியர்கள் பள்ளியிலே திருத்துவார்கள், நீங்களும் திருத்த வேண்டும். இப்படி எல்லாரோடும் இணைந்து வாழத்தான் இந்த பள்ளி இங்கே இருக்கிறது. இந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சி நீங்கள் இப்போது சாதாரணமாக தெரிகிறீர்கள். ஒரு காலத்திலே இந்த சமுதாயத்திலே மிக முக்கியமான நல்ல மனிதர்களாக நல்ல வேலைக்கு வந்து உங்கள் குடும்ப வாழ்வை நீங்கள் சிறப்புறச் செய்வீர்கள் என்று வாழ்த்துகிறேன். பெற்றோருக்கு மீண்டுமாக நன்றி. இந்த பள்ளியை நடத்துகின்ற நம்முடைய அன்பு தந்தை ஜான் கென்னடி அவர்களுக்கும், அவரோடு இணைந்து இந்த பிள்ளைகளுக்காக பாடுபடுகிற குழந்தைகளுக்கும் நாம் கைத்தட்டி நன்றி சொல்வோமா? அதே போல இன்றைக்கு பரிசு பெற்ற எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு தடவை ஜோரா கைத்தட்டுங்க பார்க்கலாம். Very good, congratulation. பாருங்க, இன்றைக்கு பரிசு வாங்கலனாலும் பரவாயில்ல, நான் முயற்சி எடுத்து அடுத்த ஆண்டு ஏதாவது ஒரு துறையில ஒரு பயிற்சி பெற்று நான் பரிசு வாங்கி காட்டுவேன் என்று இவர்கள் எல்லாரும் காத்திருக்கிறார்கள். உங்களையும் நான் உற்சாகப்படுத்துகிறேன், வாழ்த்துகிறேன். சரியா? நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நிச்சயமா நீங்களும் நிச்சயமாக வளர முடியும். இந்த மாச கடைசியில கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறோம். கிறிஸ்மஸ்னா என்னன்னா இயேசு சாமி பிறந்த விழா. அது உலகமெங்கும் டிசம்பர் இருபத்தஞ்சு கொண்டாடுறாங்க. December twenty five Christmas. ஏன் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க? ஏன்னா இயேசு எல்லாருக்கும் நல்லது செய்தார். கெட்டது செஞ்சா அவங்க பர்த்டே கொண்டாடுவாங்களா? எல்லாரும் கொண்டாட மாட்டாங்க. இயேசு எல்லாருக்கும் நல்லது செய்ய வந்தார். அது போல இந்த பள்ளியில படிக்கிற எல்லா பிள்ளைங்களும் குறைந்த அளவு தங்கள் வீட்டாருக்கு நல்லது செய்ய வேண்டும், இன்னும் கஷ்டப்படுகிறவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். God bless you abundantly. Thank you so much.